வணக்கம், நான் உங்கள் Manjula Saravanan. வாழைப்பூ வச்சு ஒரு நல்ல ரெசிபி ஒன்று பார்ப்போம். அது துவர்ப்பு சுவை இருக்கிறதால தோட்டெல்லாம் செஞ்சால் அவ்வளோவா யாருக்கும் பிடிக்காது. வடையாக செஞ்சால் எல்லாருக்கும் பிடிக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு அரைஞ்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் அரை அரை கப்பு சேர்த்து மிளகா போட்டு ஊற வச்சுக்கோங்க. பைத்தம்பருப்பு 2 ஸ்பூன் தனியாக ஊற வச்சுக்கோங்க. வாழைப்பூவை நான் வந்து நல்லா உள்ளே அந்த காம்பையும் அந்த இது மாதிரி இருக்கிறதையும் க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பரில் போட்டு இது பண்ணி மோர் வச்சு தண்ணியில் ஊற வச்சேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பையும் துவரம்பருப்பையும் கொர கொரப்பாக அரைச்சி ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிட்டேன். பைத்தம்பருப்பை தண்ணியை வடிய வச்சுட்டு அப்படியே சேர்த்துக்கிட்டேன், அரைக்கெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் வெங்காயமும் பூண்டும் மூடியில் இருக்கிற பருப்பெல்லாமும் எடுத்துட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு உப்பு போடணும். சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் மிக்சியில் ரஃப்பாக அரைச்சிக்கோங்க, பொடியாலாம் அரைய வைக்க வேண்டாம். அப்புறம் அந்த கழுவி வச்சுருக்க வாழைப்பூவையும் நல்லா வடிகட்டி போட்டு உப்பு தேவையான அளவு போட்டு, மிளகா 2 பத்தாதுன்னு தோணுச்சு, அதனால் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது எடுத்து வச்சுட்டு எண்ணெயை வாணலியில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாலாம் இருக்கக்கூடாது, இது கெட்டியாக தான் இருக்கணும் ஓரளவுக்கு மாவு. இது பண்ணிவிட்டு அப்படியே ரஃப்பாக வடை ஷேப்பில் தட்டி எண்ணெயில் போட்டிங்கன்னா அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சலசலப்பு ஓரளவுக்கு குறைஞ்சோன்னு எடுக்கணும். நல்லா டேஸ்ட்டாக வந்தது, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிது. வாழைப்பூ பிடிக்கலன்னு சொல்கிறவங்கெல்லாம் கூட எங்கள் வீட்டில் டக் டக்குன்னு காலி பண்ணிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இது மாதிரி சலசலப்பு அடங்கணுன்னு எடுத்துட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பாக, வெளியில் கிறிஸ்பாக உள்ளே சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்தது. இதுதான், நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம். விரைவில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம்.